எல்லோருக்கும் வணக்கம். எப்படி தர்மத்தின் வழி நடக்க வேண்டும், அதை இந்த கதை மூலம் அறியலாம். இந்த கதை மகாபாரத கதை. இந்த கதையில் ஒரு காட்டில் ஒரு அதிசய விலங்கு வாழ்ந்து வந்தது. அதிசய விலங்கு எப்படி இருக்கும் என்றால், ஒரு பாதி பகுதி விலங்கு வடிவமாகவும் மறு பாதி மனித வடிவமாகவும் இருக்கும். அதனால் இந்த மிருகத்தை புருட மிருகம் என்று அழைப்பார்கள். அந்த மிருகம் அளவில்லாத வலிமை படைத்திருந்தது. அந்த காட்டையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அந்த காட்டில் வேறு மனிதர்களோ வேறு மிருகமோ வந்தால் அதை தனக்கு இரையாக்கி கொன்றுவிடும். ஒரு நாள் பாண்டவர்களின் ஒருவரான பீமன் எப்படியோ அந்த காட்டிற்குள் நுழைய நேர்ந்தது. அதை கண்ட புருட மிருகம் இன்று நமக்கு நல்ல வேட்டை என்று நினைத்து மகிழ்ந்தது. பீமனை பிடிக்க விரைந்தது. புருட மிருகத்தை பார்த்த பீமன் தன் நாட்டை நோக்கி ஓடிப்போனான். அவனை துரத்தியது புருட மிருகம். அவனையும் பிடித்து விட்டது. ஆனால் அவன் பிடித்தபோது அவனது வலது கால் தன் நாட்டிலும் அவனுடைய இடது கால் காட்டிலும் இருந்தது. நீ என்னை பிடித்தது தவறு, நான் என் நாட்டை தொட்டுவிட்டேன், என்னை விட்டுவிடு என்றான் பீமன். அதற்கு புருட மிருகம், இல்லை இல்லை, நீ என் காட்டில்தான் பிடிபட்டாய், அதனால் நான் உன்னை உண்பதில் தவறே இல்லை என்று வாதம் செய்தது புருடமிருகம். அதற்கு பீமன், நம்முடைய வழக்கை நாமாகவே தீர்க்க முடியாது. இந்த நாட்டு அரசனான தர்மரிடம் சென்று நீதியை கேட்போம், அவர் சொன்னபடி நடப்போம் என்றான். உடனே புருட மிருகமும் ஒப்புக்கொண்டது. இருவரும் தர்மரின் சபையை அடைந்தார்கள். தங்கள் வழக்கை எடுத்துரைத்தார்கள். அப்போது தர்மர் சொன்னார், உங்கள் வழக்கில் தீர்ப்பு கூறுவதற்கு முன் பீமன் பிடிப்பட்ட இடத்தை நான் பார்க்க வேண்டும் என்றார். உடனே அனைவரும் அந்த இடத்தை அடைந்தார்கள். இடத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள். அப்போது தர்மர் தன் தீர்ப்பை வழங்கினார். புருடமிருகமே, பீமன் என் தம்பி என்பதற்காக பாரபட்சமாக தீர்ப்பு வழங்க மாட்டேன். உன் காட்டில் பீமனின் உடல் ஒரு பகுதி இருந்துள்ளது, மறுபகுதி எங்கள் நாட்டில் இருந்துள்ளது. அதனால் உன் காட்டில் இருந்த பீமன் உடலில் சரி பாதியை நீ உண்ணலாம் என்றார் தர்மர். தண்டனை பெறப்போவது தம்பி என்று கூட பாராமல் நீதி வழுவாமல் தர்மம் நிலைக்க தீர்ப்பு வழங்கிய தர்மரை புருட மிருகம் பாராட்டியது.
தீர்ப்பின்படி பீமனின் உடலின் பாதியை தின்ன ஆயத்தமானது. அப்போது சகாதேவன் முற்பட்டான். பாண்டவர்களில் அனைத்து நீதி நூல்களையும் அறிந்தவன் அவன். பகை என்று வெறுப்பதும் உறவு என்று விரும்புவதும் செய்யாத சமத்துவ அறிஞன் சகாதேவன். அத்தகைய சகாதேவன் தன் அண்ணனான தர்மரிடம் சொன்னான், அண்ணா, நீதி தவறாமல் தீர்ப்பு வழங்கினீர்கள். ஆனால் அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவது எப்படி என்று தாங்கள் நிர்ணயமாக கூறவில்லையே என்றான். அதற்கு தர்மர், தம்பி சகாதேவா, அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவது எப்படி என்பது உனக்குதான் நன்கு தெரியும். நீ சகலகலை வல்லவன், அதனால் நீயே சொல் என்றார். அதற்கு சகாதேவன், அண்ணா, புருட மிருகம் பீமன் உடலில் பாதி உண்ணும்போது மறு பாதியில் சிறு ரணமோ வலியோ ஏற்படக்கூடாது. அந்த வகையில் புருட மிருகம் உண்ண வேண்டும் என்றான். தர்மன் சொன்ன தீர்ப்பை கண்டு அவனை பாராட்டிய புருட மிருகம் சகாதேவன் வழங்கிய திருத்தம் கண்டு மிகவும் மகிழ்ந்தது. அப்போது புருடமிருகம் சொன்னது, அரசே, நான் அறக்கடவுள். உங்கள் அறநீதியை சோதிப்பதற்காகவே ஸ்ரீ Krishna ரின் ஆணைப்படி இப்படி ஒரு சோதனையை மேற்கொண்டேன். இந்த சோதனையில் நீங்கள் அனைவரும் வெற்றி பெற்று விட்டீர்கள். பீமன் தன் வலிமையால் என்னை கொன்றுவிட முடியும். ஆனாலும் அறத்துக்கு கட்டுப்பட்டு தண்டனையை ஏற்க முன்வந்தான். சகாதேவன் தான் கற்ற கலை திறத்தாலும் சமயோஜித புத்தியாலும் அற நுணுக்கத்தை உணர்த்தினான். நீங்களும் அறத்தை காப்பதற்காகவும் தர்மத்தை காப்பதற்காகவும் உங்கள் தம்பி என்று கூட பார்க்காமல் அவனுக்கு தண்டனை வழங்கினீர்கள் என்று வாழ்த்தி புருடமிருகம் உருவம் நீங்கி அறக்கடவுளாக மறைந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் நம் வாழ்வில் தர்மத்தையும் அறநீதியையும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி நாம் கடைபிடித்து பகவானை தினம்தோறும் மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.